பிராட்டி கிட்ட சரணாகதி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, எனக்கு பிரபத்தியை பத்தி எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆனா நான் அங்கங்க பெரியவா சொல்லிச்சு கேட்டிருக்கேன். ஏதோ திடீர்னு பெருமாள் அடிக்கடி சேவிக்க ஒண்ணுமே தெரியாது சேவிக்க ஆரம்பித்தேன். பெருமாள் அப்படியே என்னை இழுத்தான், எனக்கே தெரியல என்னன்னுட்டு. ஆனா இவங்க உங்ககிட்ட சரணாகதி பண்ணணும்னு, சரணாகதி தான் நமக்கு மோட்சம், அதாவது பிரதான புருஷார்த்தம் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். அதை அனுஷ்டிக்கணும்னா ஆச்சாரம் வந்து அனுஷ்டிக்கணும் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ நான் பண்ணணும், அதை பண்ண போறேன். அந்த பண்றதுல எனக்கு அதுல உறுதியும் எண்ணமும் இருக்கு. அந்த பகவான் பகவான் சாஸ்திரத்தை சொல்லப்பட்ட பகவான் அது அதுலேயும் விசுவாசம் இருக்கு, சாஸ்திரத்துலையும் விசுவாசம் இருக்கு. நம்ம பண்ணி வைக்கிற ஆச்சாரன்கிட்டையும் சரணாகதி பண்ணி வைக்கிற ஆச்சாரத்துல விசுவாசம் இருக்கு. இப்படி அதுக்கு மேல இதுக்கு மேல நான் பண்ண வேண்டிய காரியம் இல்லைன்றது எனக்கு மன உறுதி வேணும். இந்த மன உறுதியெல்லாம் கிடைப்பதற்காக பிராட்டிக்கிட்ட சரணாகதி பண்ண பண்ண வேண்டியது அப்படின்னு இங்க சுவாமி தேசிகன் சாதிக்கிறார்.